ஹாய், நம்ம இப்போது ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். சோள தோசை. இதுக்கு நான் வந்து 1 கப் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். அது கூட 1 கப் இட்லி அரிசி, ஹாஃப் கப் உளுந்து, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு 2-3 வாட்டி இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம அட்லீஸ்ட் ஒரு 5 to 6 hours வரைக்கும் இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 5 to 6 hours நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாவு அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம சோள தோசைத்துக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். தோசை பேட்டர் கன்சிஸ்டன்சி தான். தேவைப்படுற அளவு தண்ணி சேர்த்து நம்ம இந்த மாவை இந்த மாதிரி கொஞ்சம் ரவை பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரு 8 ஹவர்ஸ் இதை புளிக்க வச்சுக்கலாம். இப்போ மாவு ஒரு 8 மணி நேரம் நல்லா ஃபர்மெண்ட் ஆகிடுச்சு. இதில் இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடானதும் நம்ம தோசையை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த தோசையை நம்ம சுட்டுக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக ஹெல்த்தியாக ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சோள தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை சிம்பிளாக ஒரு கார சட்னி, சாம்பார் இதை வச்சு நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.